ஒவ்வொரு சுவாசமும் என்ன செய்கிறது? அஜலை நோக்கித்தான் போய்கொண்டிருக்கிறது. வ மிக்தாரு லப்தி ஃபித் துன்யா கலீல், இந்த உலகத்தில் நீ தங்குகின்ற காலம் மிகவும் குறைவு. வல் ஹப்ஸ் ஃபில் குபூரி தவீல், ஆனால் கபர்ல வந்து நீ நிற்கக்கூடிய காலம் அதிகம். வல் அதாபு அலா முவாஃபகத்தில் ஹவா வபீல், அதே போல என்ன, மனோ இச்சைக்கு நீ உடன்பட்டு நடந்து செல்வது என்பது மரமேல பெரிய ஒரு அதாவது கேவலமாகவும் தண்டனையாகவும் அமையும். ஃபஐன லத்தத்து அம்ஸ், நீ நேற்று அனுபவித்த சந்தோஷங்கள் எங்கே? நேற்று அனுபவித்த சந்தோஷங்கள் எங்கே? அதாவது ரஹலத் வ அபக்கத் நதமன், போயிட்டு. ஆனால் கொஞ்சம் கவலை உனக்கு அதில் மிஞ்சிக்கு. நேற்று அனுபவித்த சந்தோஷங்களால் இன்றைக்கு சில கவலைகள் உனக்கு என்னது எஞ்சி இருக்கின்றன. ஆனால் சந்தோஷங்கள் எல்லாம் என்ன செஞ்சுட்டு போயிட்டு. வாயின ஷஹ்வத்துன் நஃப்ஸ், எங்கே வந்து நஃப்ஸுடைய ஷஹ்வத், ஆசைகள் இச்சைகள் எல்லாமே எங்கே போச்சு? கம் நகஸ்த கம் நகசத் ரஅசன் வ அஸல்லத் கதமன், அந்த ஆசைகள் எல்லாம் எத்தனை அதாவது தலைகளை குனிய வைத்திருக்கின்றன, எத்தனை பாதங்களை சறுக்க வைத்திருக்கின்றன என்று இமாம் இப்னு ஜௌசி இந்த ஆரம்பமாக உலக ஆசைகள், சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகளுடைய அந்த யதார்த்தத்தை சொல்லிக்கிட்டு போறார். வமா சாயித மன் சாயிதா இல்லா பிஹலாஃபி ஹவா, இந்த உலகத்தில் வந்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்ந்தவர்கள் எல்லாம் மனோ இச்சை மனோ இச்சைக்கு மாற்றமாக வாழ்ந்த நேரத்தில் தான் அவங்க சந்தோஷமாக இருந்திக்கிறான். மறுமையாக இருந்தாலும் உலகமாக இருந்தாலும் எது ஆசையோ அதை கொஞ்சம் கட்டுப்படுத்தி அதுக்கு மாற்றமாக செயல்பட்டதுனால தான் உலகத்தில் முன்னேறினதும் மறுமையுடைய விஷயத்தில் என்ன அவர்கள் நடந்து கொண்டது. வலா ஷக்கிய வலா ஷக்கிய மன் ஷக்கிய இல்லா பி ஈசாரி துன்யா, கெட்டு போனவர்கள் கெட்டு போனதெல்லாம் இந்த உலகத்தை எல்லாத்துக்கும் மேலால அனுபவிக்கிறதுக்கு முற்பட்டது தான்.